ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு வசனங்கள்ல சொல்லப்பட்ட சந்ததிங்கிற அந்த வார்த்தைக்கு எத்தனையோ விளக்கங்களை நம்ம தெளிவாக கொடுத்தோம்.
ம்.
புரிகிற மக்களுக்கு எவ்வளவு விளக்கம் தேவையில்லை, அந்த வசனங்கள்லயே அதற்கான பதில் இருக்கு.
ஆமா ஆமா, நிச்சயமா.
பன்மையில தானே போட்டிருக்கு.
ஆமா,
இதுல இயேசுவை பத்தி எங்க இருக்கு?
எங்கேயுமே இல்லை. ம், வாசிங்க.
அந்த ரெண்டு வசனங்களை வாசிங்க, அதே போதும்.
ஆ. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
ம் ம்
தேவதூதன் ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ம் ம் ம். இதுல சந்ததி என்பது பன்மையில் தானே சொல்லப்பட்டு இருக்கு.
ஆமா, இந்த வசனங்கள்ல உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னதாக இருக்கிறது இல்லையா? இந்த வசனத்துல உன் சந்ததின்ற அந்த வார்த்தை பவுல் சொன்னது போல இயேசுவைத்தான் குறிக்கும் அப்படின்னு சொன்னா, இயேசு வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பல்கி பெருகினாரா அல்லது கடற்கரை மணலை போல பல்கி பெருகினாரா? ஏன்னா சந்ததின்றது இயேசு அப்படின்னு இங்க கலாத்தியர்ல பவுல் சொல்லிட்டாரு.
பவுல் சொல்றார்.
அப்ப இயேசுதான் சந்ததின்னா சந்ததி பல்கி பெருகி இருக்கணும். இயேசு பல்கி பெருகினாரா? நிறைய இயேசுக்கள் இருந்தாங்களா?
அப்படின்னா இயேசுவுக்கு சந்ததிகள் பலுகி பெருகினார்களா? இயேசுவுக்கு சந்ததிகள் இருக்கிறார்களா?
ஏன் இல்லாம? கிறிஸ்தவர்கள் தான் இயேசுவின் சந்ததிங்க. இயேசுவை அப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஆவிக்குரிய பிள்ளைங்க. நீங்க மாம்சம் சரீரம் எல்லாம் பேசக்கூடாது. பவுல் கூட ஒரு இடத்துல கிறிஸ்தவர்களை இயேசுவுக்கு சந்ததி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
பவுல் அவர் எங்க ஒரு கருத்தோடு நின்னாரு?
ம்
ஒரு இடத்துல இயேசுக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லுவாரு, ஆனா இன்னொரு இடத்துல தேவ பிள்ளைகள்னு சொல்லுவாரு, அப்புறம் இன்னொரு இடத்துல இயேசுவை பங்காளின்னு சொல்றாரு, அப்புறம் பிரதான ஆசாரியர் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
அந்த ஆசாரியன் பலியிடக்கூடிய ஆடு எதுன்னு கேட்டா அதுவும் இயேசுதான்னு சொல்றாரு.
ம் ஆமா, தகப்பனும் இயேசுதான், பிள்ளையும் இயேசுதான். இப்படி தாங்க அவரு எத்தனை இடத்துல முன்னுக்கு பின்னால முரணா பேசியிருக்கிறார்.
ஆமா,
அது சரி, இங்க தேவ பிள்ளைகள் இயேசுவின் பிள்ளைகள்னு வர்ற இடத்துல பவுல் கிறிஸ்தவர்களை கோட் பண்றாரு இல்லையா? அங்க ஒருமையில சொல்றாரா பன்மையில சொல்றாரா?
நிச்சயமா பன்மையில தான் சொல்றாரு. ஏன்னா ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு.
ம்
ஸோ பன்மையில தான் சொல்றாரு.
ம் சரி. இதுக்கு மட்டும் பன்மையை கொடுக்க தெரிஞ்ச பவுலுக்கு ஆபிரகாமின் சந்ததின்னு வர்ற இடத்துல ஏங்க பன்மையை கொடுக்க தெரியல? ஆகவே தான் சொல்றோம், இயேசுன்ற ஒற்றை மனிதர் மட்டும் ஆபிரகாமின் சந்ததி இல்லை.
ஆமா,
எத்தனையோ லட்சோப லட்சம் ஆபிரகாமின் சந்ததிகளில் இயேசுவும் ஒருத்தர்.
ஒருத்தர்.
இந்த சந்ததின்ற மேட்டரு கலாத்தியர் மூணு பதினாறோடு முடியலங்க. இதே செய்தியை ஒன்னு தீமோத்தேயு மூணு பதினாறுல வேற விதமா பவுல் சொல்லி வச்சிருக்கிறார்.
ஆமா,
எப்படியெல்லாம் முன்னுக்கு பின் முரணா பேசியிருக்கிறார் பாருங்க.
நிச்சயமாக பவுலுடைய எல்லா கூற்றுகளையும் எடுத்து பார்த்தா அது முன்னுக்கு பின் முரணாத்தான் இருக்கும்.
ஆமா.
ஏன்னா பவுல் உருவாக்கிய இந்த புதிய கடவுள் கொள்கையை நம்பாத மக்கள் பவுலிடம் பல கேள்விகளை வைத்திருக்கணும்.
ம்
அதற்கு பதில் சொல்லுகிற விதமாகவும் பவுலுடைய கொள்கையை ஏற்று கிறிஸ்தவர்கள் ஆயிருப்பாங்க இல்லையா, அந்த கிறிஸ்தவர்களுக்கு ஏற்பட்ட அந்த குழப்பத்திற்கு சந்தேகத்திற்கு பதில் சொல்ற விதமாக தான் இவர் பல கடிதங்களை பலருக்கு எழுதியிருக்கிறார்.
ம் ம் ஆமா ஆமா.
உதாரணத்துக்கு ஒரு சில செய்தியை மட்டும் சொல்லலாம்.
ம்
பவுல் சிலுவை பலி குறித்த அந்த செய்தியை மக்கள் மத்தியிலே சொல்லும் பொழுது, மனிதர்களை, நீங்கள் செய்த பாவங்களுக்காகவும் நீங்கள் இனிமேல் செய்ய போகும் பாவத்திற்காகவும் இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்து மரித்தார். ஆனால் திடீரென்று மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுந்தார்.
ம்
இதுதான் கிருபாதார பலி. இதை நம்பினால் உங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும்.
ம்
இதை நம்பினால் நீங்கள் சொர்க்கம் பரலோகராஜ்யம் சென்று விடலாம்.
ம்
இதை நம்பினால் நீங்கள் பரலோகராஜ்யம் சென்று விடலாம். இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்.
ம்
இதை காதால் கேட்ட மக்கள் பவுல் செவி கேட்க பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்று சொல்லியிருப்பார்கள் போலும்.
ம் ம்
அதனால்தான் அதற்கு பதிலாக பவுல் இப்படி எழுதுகிறார், சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு தான் பைத்தியமாக இருக்கும்.
ம் அது மட்டுமா, பவுல் சொல்லக்கூடிய இந்த அந்நிய பாஷையை பேசக்கூடியவர்களுடைய உளறல்களை திடீர்னு யாராவது கேட்டா அவங்க என்ன நினைக்க தோன்றும்? என்ன இது பைத்தியக்காரர்களை போல பினாத்துறாங்களே அப்படின்னு தானே நினைக்க தோணும். இதை நான் சொல்லலைங்க, இதை கேட்கக்கூடியவர்கள் என்ன இப்படி பேசுறாங்களேன்னு நம்மளை வந்து தவறா சிந்திக்க தோணும். ஆனா இந்த செய்தியை நம்ம சொல்லல, பவுலே சொல்றாரு. ஒன்று கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல பவுல் தான் இப்படி கேட்கிறாரு.
ஆமா,
திடீர்னு யாராவது சபைக்குள்ள வந்தா நீங்க அந்நிய பாஷை பேசிட்டு இருக்கும்போது சுத்த பைத்தியகாரத்தனமா நீங்க இப்படி உளறீங்களேன்னு கேட்பாங்களா இல்லையா? அதனால அந்நிய பாஷையும் பேசுங்க, வியாக்கியானமும் கொடுங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறார். இங்க ஒத்துக்கினார். இன்னொரு இடத்துல இவருடைய கருத்துக்கே இவர் மாற்றமா பேசியிருக்கிறார்.
ஆமா.
ஏன்னா இந்த கேள்விய சபைக்குள்ள இவர் கேட்டாரு, ஆனா பொதுமக்கள் வெளியே கேட்டிருக்காங்க. இவரால தாங்க முடியுமா? என்ன சொல்றாரு தெரியுமா? ஜென்ம சுவாபம் உள்ள மனுஷனுக்கு ஆவிக்குரிய விஷயங்கள் பைத்தியமா தான் தோணும் அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா இவர் சொல்றது எல்லாமே உண்மையிலே பைத்தியக்காரத்தனமா தானே இருக்கு. இல்ல, இதே போல நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டே போலாம்.
ம்
ஆக பவுலுடைய கடிதங்கள் என்பது என்ன அப்படின்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை கருதி அவர் விளக்கம் கொடுத்த பதில்கள், அவ்வளவுதான்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு சிந்தனையில தான் அவர் எழுதியிருக்கிறார். அது ஏன் அப்படி முன்னுக்கு பின்ன முரண்பட்டு நிக்குது அப்படின்னா, தீமோத்தேயுக்கு இவர் ஒரு செய்தி எழுதுறாருன்னு வைங்களேன், அதை கலாத்தியர் சபை எட்டி பார்க்குதா என்ன? அந்த தைரியத்துல மனம் போன போக்குல இங்க ஒரு மாதிரியும் அங்க ஒரு மாதிரியும் எழுதி வச்சிருக்கிறாரு. ஆனா பிற்காலத்துல வந்தவங்க இவருடைய கடிதங்களெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு புத்தகமா கொண்டு வருவாங்கன்னு இந்த பவுல் என்ன கனவா கண்டாரு. ஆகவே இந்த கடிதங்கள் எல்லாமே பவுலுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், அவர் வந்து மாற்றி மாற்றி பேசி வைத்த செய்திகள்.
ஆமா
இதைத்தான் கிறிஸ்தவர்கள் நம்புறாங்க. அவருடைய கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப உன்னதமா மதிக்கிறாங்க.
ஆமா
கலாத்தியர்ல சொல்லப்பட்ட செய்தியை சந்ததின்னு பவுல் சொன்னா அது உண்மைதான் அப்படின்னு நம்புறாங்க இல்லையா? இது வந்து நம்ம இப்போதானே கோட் பண்ணோம், இதெல்லாம் சந்தர்ப்பவாதங்கள். கலாத்தியர் மாத்திரம் இல்லைங்க, இவர் எந்த கடிதத்துல எப்படியாவது சந்ததின்னு கோட் பண்ணிட்டோம், அதுக்கும் ஆதியாகமம் மூணு பதினஞ்சுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஆமா
ஆகவே ஸ்திரீயின் வித்து என்பது இவர் சொல்வது போல இயேசு அல்ல என்பது நாம் மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா. இதற்கு அடுத்தபடியாக ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்துல ஒரு பகுதி, அவர் உன் தலையை நசுக்குவார். இந்த வசனத்தை எபிரேயர் புத்தகத்துல வேறு வித கோணத்துல மறைமுகமாக பவுல் எழுதியிருக்கிறார்.
ஆமா,
ஆனால் எபிரேயர் புத்தகத்தின் எழுத்து நடைகளையும் அதில் சொல்லப்பட்ட கொள்கை விளக்கத்தையும் பார்க்கும் பொழுது அது பவுல்தான் என்பது எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது.
நிச்சயமா. எபிரேயர் புத்தகத்தை எழுதுனது யாருன்னே தெரியாதுன்னு தான் முன்னுரையில சொல்றாங்க. அவங்களே அப்படிதான் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தடுத்த செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, இது பவுலா இருக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கொள்றாங்க. நீங்க சொல்வது போல அந்த கொள்கை விளக்கம், அந்த நடை எல்லாம் அவரு அவரை போலவே தான் இருக்கு.
பவுலோட
எல்லாமே அவருடைய எழுத்துக்களுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ இது பவுல் தான் எழுதியிருக்கிறார்.
மாத்தி எழுதினார்னு சொன்னோம் இல்லையா எபிரேயர் புத்தகத்தில், அந்த வசனத்தை வாசிங்களேன்.
ஆமா, நிச்சயமா. எபிரேயருக்கு எழுதின நிருபம் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு மற்றும் பதினஞ்சாவது வசனம் வாசிக்கிறேன்.
ம் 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 ம்
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். இந்த வசனங்கள் மூலியமா இதை எழுதின மறைமுக எழுத்தாளர் பவுல் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, மரணத்துக்கு அதிபதியான பிசாசை தமது மரணத்தினால் வெல்ல மனிதர்களைப் போல இயேசுவும் மாம்சமும் சதையும் உள்ள மனிதராக வந்து பிறந்தார்.
அப்படின்னா மரணத்துக்கு அதிகாரியான சாத்தானை அழிக்க இயேசு வந்தாரா?
ஆமா, அப்படிதான் கோட் பண்ணியிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குங்க.
ம்
சின்ன சின்ன அடிப்படையான விஷயங்கள் கூட இவ்வளோ பெரிய கிறிஸ்தவ இறையியலை உருவாக்குன இந்த புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்களுக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம், இந்த உலகத்தின் அதிபதி சாத்தான் அப்படின்னு உளறி வச்சிருந்தாங்க இல்லையா யோவான் புத்தகத்துல. ஆனா இறைவன் தான் சர்வத்துக்கும் அதிபதி அப்படின்றத நம்ம நிரூபிச்சிருந்தோம். அதே போலதான் இங்கேயும் சாத்தான மரணத்துக்கு அதிபதினு சொல்றாரு. அங்க உலகத்தின் அதிபதினு சொன்னாங்க, இங்க மரணத்தின் அதிபதினு சொல்றாங்க.
இறைவன் தான் மனிதர்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் கொடுக்கிறான்.
ஆமா
இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமா
ஆகவே இறைவன் தான் எல்லாவற்றுக்கும் அதிபதி.
ஆமா,
இந்த அடிப்படை விஷயம் கூட கிறிஸ்தவ இறையியலை கட்டமைத்தவர்களுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
நிச்சயமா.
இப்ப இந்த எபிரேயர் ரெண்டாவது அதிகாரத்துல ஆரம்பத்திலிருந்து முழுமையா படிச்சு பார்த்தோம்னா சம்பந்த சம்பந்தமே இல்லாம, ஒரு தொடர்ச்சி இல்லாம பல கருத்துக்களை அவருடைய கருத்துக்கு ஏற்ற விதமாக சொல்லி வசனங்களை திரித்து எழுதியிருக்கிறார்.
ஆமா
பழுக்கும் மொட்டத்தலைக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்கு அதை படிச்சு பார்த்தா.
ஆமா. இதெல்லாம் ஒவ்வொன்றா தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா ஒரே செய்திக்குள்ள எத்தனை விஷயங்கள் வருது அப்படின்ட்டு மக்கள் ரொம்ப குழம்பி போயிடுவாங்க. நிச்சயமா சொல்றேன், குழம்பி போயிடுவாங்க.
ஆமா,
இவரு இப்படி மக்களை குழப்பி விட்டதை இல்லாம இந்த குழப்பத்தை தனித்துவமானது அப்படின்னும் படிச்ச உடனே யாருக்கும் புரிஞ்சிடாது அப்படின்னும் வேற ஒரு ஆளை வச்சு எழுத வச்சிருக்கிறாருங்க.
இன்னொரு இடத்துல.
ஆஹ் இன்னொரு இடத்துல. ஆகவே இந்த குழப்பத்தை எல்லாம் மக்கள் மண்டியில நம்ம ஏற்ற விரும்பலைங்க. அதனுடைய சாராம்சத்தை மாத்திரம் நம்ம சொல்லலாம்.
எபிரேயர்ல ரெண்டாவது அதிகாரத்தில் ஆறு ஏழு வசனங்கள் தாவீது ராஜா மனிதர்களை குறித்து சொன்ன பொதுவான செய்தி இருக்கு இல்லையா சங்கீதத்துல, அதை எடுத்துதான் இங்க இயேசுக்கு பொருந்துற மாதிரி எழுதி வச்சிருக்கிறார்.
ஆமா.
அதே போல பனிரெண்டாவது வசனத்துல தாவீது தன்னை குறித்து சொன்ன செய்தி இருக்கு இல்லையா, அத இயேசுக்கு சொன்னது போல இங்கே எழுதியிருக்கிறார்.
ம். ஆமா ஆமா.
அதே போல பதிமூணாவது வசனத்துல ஏசாயா தீர்க்கதரிசி தன்னையும் தன்னுடைய பிள்ளைகளையும் குறித்து சொன்ன செய்திய இயேசு கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்வதை போல மாற்றி எழுதி வைத்திருக்கிறார்.
ஆமா. அதற்கு அடுத்தபடியாக தான் இந்த பதினாலாவது வசனத்துல ஆதியாகமம் மூணு பதினஞ்சு பொருத்தி இருக்கிறார் பவுல். ம்.
அதாவது இயேசுவின் சிலுவை மரணத்தினால்தான் பிசாசு அழிந்தான் என்பதை இங்கே சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
எதனால் அழிஞ்சானா? இயேசுவின் சிலுவை மரணத்தினால்தான் பிசாசானவன் அழிந்தான் என்று இந்த இடத்துல எழுதியிருக்கிறார்.
ம். ம்.
ஆனா இது இயேசுவுக்கு பொருந்தாது என்பது இதை பார்க்கிற அத்தனை மக்களுக்கும் தெளிவாக புரிந்திருக்கும்.
ஆமா.
ஏன்னா மரணத்துக்கு அதிபதியான பிசாசை இயேசு தன்னுடைய மரணத்தால் அழித்தார் என்று இந்த இடத்துல இவர் எழுதியிருக்கிறார்.
ஆமா.
ஆனா சாத்தான் அழிந்து விட்டானா?
நிச்சயமா இல்லைங்க. இந்நாள் வரை சாத்தான் அழியவில்லை என்றுதான் கிறிஸ்தவங்களே சொல்லிட்டு வராங்க. கூட்டங்களுக்கெல்லாம் போய் பாருங்களேன், அப்பால போ சாத்தானே, சாத்தானே உன்னை விரட்டுகிறேன், அங்கே கட்டுறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப சாத்தான் இருக்கிறதுனால தானே சொல்றாங்க, அப்ப அழியல தானே.
அழியவில்லை.
ம். ஆகவே இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தால் சாத்தானை அழித்தார் என்று சொல்வதெல்லாம் உண்மை அல்ல.
அது மட்டும் கிடையாது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் சாத்தானால் உண்டாகும் பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்லுகிறார்கள்.
ம். ம். ஆமா
ஆனால் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று கிறிஸ்தவர்களே சொல்லத்தான் செய்கிறார்கள்.
ஆமா ஆமா
அதனால இயேசுடைய சிலுவை மரணத்தினால சாத்தானும் அழியல, பாவமும் அழியல.
ஆமா ஆமா. நீங்க சொன்னது போல இயேசுடைய சிலுவை மரணத்தால சாத்தானும் அழியல, அவனுடைய கிரியைகளும் அழியல. ஏன்னா சாத்தானுடைய கிரியைகள் தான் பாவம்னு கிறிஸ்தவர்களே சொல்றாங்க.
ஆமா,
அப்ப சாத்தானும் அழியல, அவனுடைய கிரியைகளும் அழியல.
அது மட்டுமல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரத்துல ரெண்டு முதல் பத்து வசனங்கள்ல சாத்தான் எப்படி அழிவான் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமாமா, அந்த வசனங்கள் எல்லாம் வாசித்து பார்க்கும்போது சாத்தான் எப்படி அழிவான் அப்படின்னா அக்னியும் கந்தகமுமான எரியிற கடல்ல தான் அழிவான் அப்படின்னு அழகா எழுதப்பட்டிருக்கு. அதாவது சாத்தான் இயேசுவின் இரத்தத்தால் அழியவில்லை, மாறாக அக்னியால் தான் அழிவான் என்பதை வெளிப்படுத்தின விசேஷம் பவுலுக்கு விரோதமான கருத்தை அழகாக படம் பிடித்து காட்டுகிறது.
ஆமா, ஆகவே கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற இயேசுவின் ரத்தம் ஜெயம், சாத்தானிலிருந்து ஜெயம், இயேசுவின் ரத்தம் பாவத்திலிருந்து ஜெயம் என்று இவர்கள் சொல்வதெல்லாம் வெளிப்படுத்தின விசேஷத்திற்கு மாற்றமான நம்பிக்கையாகத்தானே இருக்கிறது.
ஆமா.
ஆகவே சாத்தான் இன்னும் அழியவில்லை. இயேசுவின் ரத்தம் சாத்தானை அழிக்கவில்லை.
ஆமா.
ஆகவே கலாத்தியர்ல நாலாவது அதிகாரத்தில் நாலு ஐந்து ஆறு வசனங்களிலும், எபிரேயர் இரண்டாவது அதிகாரத்துல பதினாலு பதினஞ்சு வசனங்களிலும் சொல்லப்பட்டுள்ள அந்த செய்திகளின் அடிப்படையில் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து மாத்திரம் ஸ்திரீயின் வித்து அல்ல என்பதும், அவருடைய மரணத்தால் சாத்தான் அழிக்கப்படவில்லை என்பதும் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
நிச்சயமாக. இப்படி கலாத்தியர்லையும் எபிரேயர்லையும் மாற்றி மாற்றி எழுதியிருக்கிறாங்க இல்லையா? இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருந்த அந்த வசனத்தை, அதாவது ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தையும் இப்போது நாம் ஆய்வு செய்து அது என்னதான் சொல்ல வருகிறது என்பதையும் தெரிந்து கொள்ளலாமா?
நிச்சயமாக. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்தை மேலிருந்து நாம் வாசித்து பார்க்கும் பொழுது இதில் சொல்லப்பட்டுள்ள செய்தி என்னன்னா, காட்டு மிருகங்களை பார்க்கிலும் மிகவும் புத்தி கூர்மையும் தந்திரமும் உடைய பேசும் திறன் கொண்ட ஒரு விலங்கு ஏதேன் தோட்டத்தில் இருந்திருக்கிறது.
ஆமா, இந்த மூணாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டுள்ள அந்த விலங்கு ரொம்ப தந்திரம் உள்ளது அப்படின்றதுனால கர்த்தர் ஆதாம் ஏவாள் இடத்துல, நீங்க இந்த தோட்டத்துல இருக்கிற எல்லா மரத்தோட கனியும் சாப்பிடலாம், ஆனா அந்த தோட்டத்துக்கு நடுவுல இருக்கிற ஒரு விருட்சத்தின் கனியை மட்டும் சாப்பிடக்கூடாது. ஒருவேளை நீங்க அப்படி சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு மரணம் நேரிடக்கூடும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த கட்டளைகளை அந்த விலங்கும் கேட்டிருக்கு.
அந்த விலங்கு ஏவாள்கிட்ட போய் எப்படி கேட்குதுன்னா, கர்த்தர் இந்த தோட்டத்தில் இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கனிகளையும் சாப்பிடக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்னாரோ அப்படின்னு எது தெரியாதது போல கேட்குது.
ஆமா ஆமா, தந்திரக்காரர்கள் எல்லாரும் இப்படிதாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் கூட சம்பந்தப்பட்டவங்க வாயாலேயே அந்த விஷயம் வரணுன்றதுக்காக ஒன்றும் தெரியாதது போல அவங்க கிட்ட போய் கேள்விகளை கேட்பாங்க.
ஆமா ஆமா, நடைமுறையில அதே போல நிறைய பார்க்குறோம்.
ம் அதுக்கு ஏவாளு இந்த மிருகத்துக்கு பதில் சொல்றாங்க, இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நாங்கள் எல்லா கனியும் சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த தோட்டத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு விருட்சத்தின் கனியை மட்டும்தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கடவுள் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த விலங்கு, அப்படியா, கடவுள் இவ்வளோ கராராக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா அதில் ஏதோ மேட்ரு இருக்கு. I think ஒருவேளை நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நாலேஜ் வந்துடுமோ என்னவோ, அதனால தான் அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு போல அப்படின்னு அந்த மிருகம் சொல்லுது.
அந்த விலங்கோட பேச்சை கேட்ட ஏவாளு ஒருவேளை இருக்குமோ
ம்
அப்படின்னு நினைச்சு அந்த பழத்தை போய் பார்த்து வசீகரிக்கப்பட்டு அவங்க சாப்பிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கும் கொடுக்குறாங்க.
ம்
ஸோ கடவுளுடைய கட்டளை மீறியாச்சு.
ம்
அதனால கோபம் அடைந்த கர்த்தர் இதை சாப்பிடுன்னு சொன்ன அந்த விலங்குக்கும் சாப்பிட்ட ஆதாம் ஏவாளுக்கும் தண்டனை கொடுக்குறார்.
ஆமா
முதல்ல அந்த விலங்குக்கு தான் தண்டனை கொடுக்குறாரு.
ஆமா ஆமா
ஏன்னா குற்றம் செய்பவனை விட குற்றம் செய்ய தூண்டுகிறவன் தான் மிகப்பெரிய குற்றவாளி இல்லையா?
ஆமா.
ஆகவேதான் கர்த்தர் அந்த விலங்குக்கு சாபம் கொடுக்கிறார். நீ ஊர்ந்து போக கடவாய் அப்படின்னு சபிக்கிறார். ஆகவேதான் அது விலங்கு அப்படிங்கிற அந்தஸ்தையே இழந்து விட்டதாக தெரிகிறது.
ஆமா, ஊர்ந்து போகக்கூடிய ஒரு உயிரினமா அது மாறிடுச்சு போல. அதனால அதுக்கு முன்ன சொன்னாங்கல்ல பேச்சு திறன், அறிவு கூர்மை, அதெல்லாம் போயிடுச்சு போல.
ம் இங்கே இந்த அதிகாரத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இப்படித்தான் இதை புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா, இதுல எழுதியிருக்கிற கருத்து அதுதான். இவங்க என்னதான் ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல இயேசுவை கொண்டு வர முயற்சி செய்தாலும் அங்க இயேசுவை பத்தி எந்த செய்தியுமே இல்லை அப்படின்றதுதான் உண்மை. சரி, அதுல என்னதான் இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இப்போ மறுபடியும் ரத்தின சுருக்கமா பார்க்கலாமா? ஏதோ ஒரு அதிசய திறமை படைத்த ஒரு விலங்கு இருந்திருக்குங்க. அது ஆதாமையும் ஏவாளையும் பாவம் செய்ய தூண்டியிருக்கு. அதனால அது கடவுளிடம் சாபம் பெற்று ஊரும் பிராணியா மாறி இருக்கு.
இதுதான் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய செய்தி. இதை நாம் சொல்லும் பொழுது ஒரு சிலர் என்ன இவர்கள் இவருடைய நம்பிக்கைக்கு மாற்றமாக பேசுகிறார்களே என்று கூட நினைக்கலாம். நாம் நம்முடைய நம்பிக்கையில உறுதியாக இருக்கிறோம்.
நிச்சயமா.
ஆனா இந்த இடத்துல உண்மையிலேயே நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா,
ம்
சாத்தான் தான் ஆதாம் ஏவால வழி கெடுக்கிறான். அதனால ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் வஞ்சிக்கப்படுகிறாங்க.
ஆமா,
அதனால மூவரும் வெளியேற்றப்பட்டார்கள்.
நிச்சயமா.
இதான் உண்மையான சம்பவம்.
ஆமா,
அதுக்கப்புறம் சாத்தான் கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டானா?
நிச்சயமா இல்லை,
ஆனால் ஆதாம் கர்த்தரிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டார். கர்த்தரும் ஆதாமுடைய பாவத்தை மன்னித்தார்.
மன்னிச்சார்.
இதற்கு ஆதாரமான வசனம் யூதர்களுடைய தனாக் என்ற பழைய ஏற்பாட்டில சாலமோனின் ஞானம் என்ற புத்தகத்தில் இருக்கிறது. அதை கிறிஸ்தவர்கள் அப்போக்ரைஃபா என்று சொல்வார்கள். ஏன்னா கிறிஸ்தவர்களுடைய அடிப்படையையே அது தகர்க்கிறதுனால அவர்கள் அதை அப்போக்ரைஃபான்னு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க.
ம் ம் தள்ளப்பட்ட ஆகமம்.
சரி, ஆமா, சரி, இப்ப அந்த வசனத்தை வாசிக்கலாமா?
நிச்சயமா வாசிக்கலாம். நீங்க சொன்ன இந்த செய்தி இந்த ப்ராட்டஸ்டன்ட் பைபிள்ல கிடையாது.
ஆமா.
ஆனா ஆர்சி பைபிள்ல இருக்கு. அவங்க இதை தனியாகவே தொகுத்து வச்சிருக்காங்க. சாலமோனின் ஞானம் பத்தாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல அந்த செய்தி இருக்கு. நான் அதை வாசிக்கிறேன்.
உலகின் முதல் தந்தை தனிமையாக படைக்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை பேணி காத்தது, அவருடைய குற்றங்களில் இருந்து அவரை விடுவித்தது.
உலகின் முதல் தந்தை தனிமையாக படைக்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை பேணி காத்தது, அவரது குற்றங்களில் இருந்து அவரை விடுவித்தது. முதல் தந்தை யாரு?
ஆமா, ஆதாம் தான்.
அவருடைய குற்றத்திலிருந்து விடுவித்தது. அவர் செய்த குற்றம்
இந்த விஷயம்தான்.
ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா ஆமா, இது நீங்க சொன்னது போலவே கிறிஸ்தவ அடிப்படை இறையிலேயே தகர்க்குதுன்றதுனால இதெல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா, நம்ம ஏற்கனவே சொன்னது போல சாத்தான் வந்து கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்கல.
ஆமா
அதனால சாத்தான் நரகத்துக்கு தீர்ப்பளிக்கப்பட்டவனாக இருக்கிறான், எரி நரகத்துக்கு பாத்திரனாக இருக்கிறான்.
ஆமா, நிச்சயமா. அதாவது சாத்தானுக்கு நிச்சயம் நரகம் உண்டு. நான் மட்டும் ஏன் நரகத்துக்கு போனோம், மனிதர்களையும் கொண்டு போவோமே அப்படின்னு மனிதர்களை கர்த்தரிடமிருந்து பிரிப்பதற்காக எல்லா வேலைகளையும் சாத்தான் செய்துட்டு இருக்கான், செய்தும் வருகிறான். அந்த மாதிரி சாத்தானுடைய செயல்கள் எல்லாம் நம்ம பட்டியல் போட்டோம்னா அது நிறைய இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் கர்த்தர் கொடுத்த வேதத்தின் மூலமா மக்களை வழிகெடுக்கிறது.
ஆமா.
கர்த்தர் மோசேக்கு கொடுத்த அந்த தோரான்ற வேதம் அபத்தமாக காரணமே சாத்தான் தான்.
ம். ம்.
இந்த தோரான்ற வேதம் கிமு ஐந்தாவது நூற்றாண்டுல தொகுக்கப்படும் பொழுது அந்த யூத அறிஞர்கள் மனசுல சாத்தான் புகுந்து ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலிருந்து பத்தொன்பது வரை இருக்கக்கூடிய அந்த செய்திகளை ஆதாம் ஏவாளுடைய பாவம் மன்னிக்கப்படாதது போலவும் அதனால் அவர்களுக்கு சாபம் ஏற்பட்டு விட்டது என்பது போலவும் இந்த இடத்துல வேத புரட்டை செய்திருக்கிறான் சாத்தான். ஆனா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆதாம் ஏவாளுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது.
ஆமா
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் அதை வாசிச்சு காமிச்சோம்.
ஆமா
ஆனா இந்த இடத்துல சாத்தான் எப்படி வசனத்துல நூதனமா விளையாடி இருக்கான்னா, ஆதாம் ஏவாளுடைய பாவத்திற்கு விமோச்சனமே இல்லை, அது மிகப்பெரிய சாபமாக மாறிவிட்டதுன்னு முடிக்கிறான்.
ஆமா. அதாவது ஆதியாகமத்துல மூணாவது அதிகாரத்துல பதினாலுல இருந்து பத்தொன்பது வசனங்கள் வரைக்கும் சாபம் தான், சாபம் இருப்பது போல இங்க எழுதப்பட்டு இருக்கிறது.
ஆமா
அதாவது இந்த சாபத்துக்கு விமோச்சனமே இல்லை என்பது போல எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமா,
ஆனா தோராவிலே பாவ மன்னிப்பு இருக்கிறது.
ம்
பல இடங்களிலே பாவ மன்னிப்பு இருக்கிறதுனால யூதர்கள் இந்த வசனத்தை அவர்கள் படிக்கும் பொழுது அவர்கள் குழப்பம் ஏற்படுகிறது.
ம் ஆமா, இன்றளவும் குழப்பத்துலதான் இருக்காங்க.
இதை குறித்து விவாதம் செய்து கொண்டும் தான் இருக்கிறார்கள்.
சாத்தானுடைய இந்த நூதனமான வசன புரட்டை பிற்காலத்தில் வந்த பவுல் எடுத்துக்கொண்டு சாத்தான் சொன்ன அந்த சாப விமோச்சனத்திற்கான தீர்வு இயேசுதான்.
ம்.
இயேசுதான் அதற்கான பலி. அவருடைய ரத்தம் தான் அந்த சாபத்திலிருந்து நமக்கு விமோச்சனம் அளிக்கும், நமக்காக அவர் சாபமானார் அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி வச்சிருக்கிறார் பவுல். இத யூத மக்களிடத்துல அவர் போய் சொல்லும் பொழுது அவருடைய பாட்சா பலிக்கல. ரொம்ப பலவீனமான ஒரு சில யூதர்கள் ஏற்றுக்கொண்டாங்க, பெரும்பான்மையான யூதர்கள் இதை மறுத்தாங்க. ஆனால் யூதர் அல்லாத மக்கள் பவுலுடைய இந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இதை குறித்தும் கர்த்தர் சொல்லாம இல்லைங்க,
சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு சித்தாந்தம் உருவாக்கப்படும் என்று கர்த்தர் முன்னறிவிப்பாக ஏற்கனவே சொல்லி இருக்கிறார். அதை வாசிக்கலாமா?
ஆமா ஆமா, நிச்சயமா வாசிக்கலாம்.
சாலமோனின் ஞானம் பனிரெண்டாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
நிச்சயமா. சாலமோனின் ஞானம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். மனித சதையையும் குருதியையும் பலி விருந்தாக உண்டோர் வேற்றின வழிபாட்டு சடங்குகளில் புதுமுகம் செய்யப்பட்டோர்.
ரொம்ப அழகா தெளிவா கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா
அதாவது கிறிஸ்தவ மதம் என்பது வேற்றின வழிபாட்டு சடங்குகளை போல வேற்றின வழிபாட்டு சடங்குகளில் புதுமுகம் செய்யப்பட்ட ஒரு மதம்.
ஆமா
புரியும்படி சொல்றதா இருந்தா ஹைடெக் இல்லையா?
ஆமா ஆமா,
மற்ற சிலை வழிபாடு செய்கிற அதே காரியங்களை கொஞ்சம் ஹைடெக்கா பண்றாங்க.
அவ்வளவுதான்.
அந்த வசனத்தினுடைய அர்த்தம் அதானே.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கு.
அதனாலதான் சாலமோனின் ஞானம் என்ற இந்த புத்தகம் கிறிஸ்தவர்களால் அப்போக்ரைபா என்று தள்ளுபடி செய்யப்பட்டது.
நிச்சயமா
கிறிஸ்தவர்களின் மூட நம்பிக்கைக்கு ஏற்ப இந்த வசனத்தை திரித்து பல இடங்களிலே பவுல் எழுதியிருக்கிறார் என்பதை ஆய்வின் மூலமாக தெளிவாக அறிந்து கொண்டோம்.
நிச்சயமா.
இதன் மூலம் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்திலே சொல்லப்பட்ட வசனத்திற்கும் இயேசுவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பது இந்த ஆய்வுகளின் மூலம் நிரூபணமாகிறது.
நிச்சயமா. இதை போல மற்றொரு ஆய்வுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை எங்களுடன் இணைந்திருக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.
கர்த்தர் உங்களை நேரான பாதையில் வழி நடத்துவாராக. ஆமீன்.
ஆமென்.